கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோவேல் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தியடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைய நாளில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் இங்கே வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ, என் குடும்பம் வெட்கப்பட்டு போய்விடுமோ, என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போய்விடுவார்களோ, அல்லது மற்றவர்களுக்கு முன்பாக எங்களுடைய வாழ்க்கை வெட்கப்பட்டு போய்விடுமோ என்று சொல்லி நீங்கள் ஒரு கேள்விக்குறியோடு நிற்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வெட்க நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த கா ஒரு காரியத்தை நீங்கள் முயற்சி செய்வதற்கு பயந்து நீங்கள் இருக்கலாம். இந்த காரியத்திலே நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ, தோற்று போய்விடுவேனோ என்று. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் முயற்சி செய்ததை செய்யுங்கள், நீங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.